10,000 கிலோமீட்டர்களை கடந்த எடப்பாடி பழனிசாமி அமோக வரவேற்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதலமைச்சராக போகிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதற்கு முதல் அடிகோலாகத்தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்திற்கு மக்களுடைய ஆதரவு என்பது எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். தான் கிட்டத்தட்ட 100 தொகுதிகள் 10,000 கிலோமீட்டர்களை கடந்து மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 10,000 கிலோமீட்டர் 100 தொகுதிகள் என எடப்பாடி பழனிசாமி தனது மூன்றாம் கட்ட பரப்புரையை முடித்திருக்கிறார். மக்களின் கூட்டம், அரசுக்கு எதிரான எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு அமோக வரவேற்பு என்பது கிடைத்திருக்கிறது. அதிமுக இதை நினைத்து உற்சாகத்திலே இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக அணிகள் பிளவு நமக்கு சாதகமாகும் என நினைத்த திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டத்தை பார்த்து சற்று அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது விரைவில் புதிய வியூகங்களை திமுக களம் இறக்கினாலும் எடப்பாடி பழனிசாமி அதற்கும் அதை தகுந்தாற்போல் தக்க பதிலடிகளை கொடுப்பதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே மிகப்பெரிய சுற்றுப்பயணம் என்பது சூறாவளி சுற்றுப்பயணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே திமுகவிற்கு எதிராக அவர் வைக்கக்கூடிய கேள்விகள், அவரை திமுக ஆட்சிக்கு வந்து மக்கள் படக்கூடிய இன்னல்கள், அதே போல தினம் தினம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இவை அனைத்துமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொன்றாக மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே அதிமுகவிற்கு தமிழக மக்களுடைய வரவேற்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. 2021 அதிமுக பிளவுடன் சசிகலா தனியாக இருக்கிறாங்க. அதை வைத்து திமுக அரசியல் செய்து மிகப்பெரிய அளவிலே வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தது. அதுவுமே 2021 அதிமுக வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்சி இருந்த போதிலும் ஒரு சில நபருடைய சூழ்ச்சியால் அதிமுக தோல்வியை தழுவியது. இப்ப அந்த நபர்கள் அதிமுகவிலே இருக்கிறார்களா இல்லைன்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூறாவளி சுற்றுப்பயணம் என்பது மிகப்பெரிய அளவிலே கை கொடுத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தில் நாள்தோறும் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம் தினம் பாத்தீங்க அப்படின்னா தமிழக மக்கள் மத்தியிலே நேரடியாக பேசிக்கொண்டுதான் இருக்கு. அதன் அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு என்பது எழுந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவா அதிமுக அப்படிங்கிற பலப்பரீட்சை என்பது இருக்க போகிறது. திமுக அதிமுக அந்த இரண்டு கட்சிகள் ஏதேனும் ஒரு கட்சி கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறதை விட அதிமுக தொண்டர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலே அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்து தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்ல. கடந்த ஆட்சி காலங்களிலே அதிமுக கொடுத்த சாதனைகளும் திட்டங்களும் எவ்வளவோ இருக்கிறது. அதே போல திமுக ஆட்சியில் என்ன சாதனைகள் என்ன திட்டங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.